Jasprit Bumrah champions trophy 2025 team இந்தியாவுக்காக ஆட போகிறது இல்லை, காயம் காரணமாக விலகி இருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வந்திருக்குது. நைட்டு 11:30 மணிக்கு எல்லாரும் படுக்கிற நேரத்தில் இந்த செய்தி, இது எப்போ வந்தாலும் கெட்ட செய்தி தான் இந்தியன் கிரிக்கெட் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும். புரியுது எந்த அளவுக்கு Bumrah இல்லாதது இந்தியாவுக்கு இழப்பு அப்படின்னு கேள்வி கேட்குறது சுத்தமான முட்டாள்தனம், மடத்தனம் அப்படின்னு எனக்கு புரியுது. ஏன்னா இழப்பு, அந்த இழப்பை வார்த்தைகளாலேயோ எதுலாலேயும் வந்து அளவிட முடியாத அளவுக்கு இழப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் அதை உங்ககிட்ட கேள்வியாக கேட்டால் அது நல்லாவும் இருக்காதுங்கிறதும் எனக்கு புரியுது. ஆனால் Bumrah இப்போது ஸ்குவாடில் இல்லை, அதனால் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, எந்தெந்த அளவுக்கு இழப்பு கிடையாது, எந்த அளவுக்கு மாற்றங்கள் இருக்க போகுது, இந்தியாவோட பிளேயிங் லெவன் என்னவாகவும் இருக்க போகுது, ஒரு ஓட்டை அடைக்கிறதுக்காக என்னென்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம், பேச போகிறோம். ஸ்குவாடோட ரிவ்யூவும் கொஞ்சம் இருக்கவும் போது, டீம் இந்தியாவோட playing eleven and Gautam Gambhir, Rohit சர்மாவோட plan என்னவாகவும் இருக்க போகுது அப்படிங்கிறதையும் வீடியோவில் பேச போகிறோம். நீங்கள் இந்த டிஸ்கஷனில் கலந்துக்கோங்க. நீங்கள் உங்களோட பிளேயிங் லெவனுக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Bumrah இல்லாத எந்த அளவுக்கு இழப்பு அப்படிங்கிறத சரி சொல்லிட்டு போங்க, ஓகேங்களா? உங்ககிட்டயும் நான் அதை பற்றி கேட்காமலும் இருக்கவும் கூடாது. கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழு வீடியோவும் பாருங்கள். சாம்பியன்ஸ் ட்ரோஃபி பற்றின அடுத்தடுத்த updates and videos, special videos வந்துக்கிட்டு இருக்குது.
ஓவருக்கு 6 பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் 7 பால்.
போடு IPL பாப்பியா?
ஜெனரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ICC champions trophy 2025 team இந்தியாவோட ஸ்குவாட் ரிவ்யூ ஸ்பெஷல் cricanandha ஷோவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பட் இருந்தாலும் நம்மளோட cricananda's cricket ஷோவில் வந்து நான் சொல்கிறேன். Varun சக்கரவர்த்தி ஜெய்ஸ்வாலுக்கு பதிலாக ஆட் செய்யப்பட்டிருக்கிறார். ஜெய்ஸ்வால் ட்ராப் செய்யப்படலை, அதாவது அவர் ட்ராவல் ரிசர்வாக பயணிக்கிறார் ஒரு பக்கம். ஜஸ்பிரித் Bumrahவுக்கு பதிலாக ஹர்ஷித் ராணாவை ஸ்குவாடுக்குள்ளே ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ட்ராவலிங் ரிசர்வாக ஜெய்ஸ்வால் ஒரு பக்கம், சிவம் துபே, முகமது சிராஜை பிக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவைகள் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடைசி நேரத்தில் செய்த மாற்றம். ஆனால் நைட்டு 11:30 மணிக்கு யாருக்கு எதுக்கு ரிலீஸ் பண்ணாங்கன்னு எனக்கு புரியவும் இல்லை. Varun சக்கரவர்த்திக்கும் ஹர்ஷித் ராணாவுக்கும் வாழ்த்துக்கள். இது ஹர்ஷித் ராணாவோட முதல் ICC tournament and Varun சக்கரவர்த்தியோட ரெண்டாவது ICC tournament. And எங்கே துபாயில் அடிப்பட்டாரோ, ஆம் அடிப்பட்டாரோ, தலைகுனி வேறுபட்டதோ, மீண்டும் அந்த இடத்துக்கு ஒரு ICC event மூலமாக ஒரு போகிறார் அப்படிங்கும்போது சீரியஸ்லி செம்மையான ஒரு செம்ம ஸ்டோரி அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். இப்போ டீம் இந்தியாவோட 11s. So உங்களுக்கு மேலெல்லாம் நான் பெருசாக கலைக்க வேணாம். இப்போ கீழே வந்து இந்தியாவோட பவுலிங் காம்பினேஷன் என்னவாகவும் இருக்க போகுது அப்படிங்கிறதா பேச போகிறோம். 2 ஃபாஸ்ட்டு, 2 ஸ்பின்னு, அதுக்கப்புறம் ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர், ஒரு ஸ்பின் ஆல்ரவுண்டர். 50 ஓவர் போடுறதுக்கு ஒரு 6 பேரோட போவாங்க. அந்த 6 பேரில் யார் யார் எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஜடேஜா, ஹர்திக் பாண்டியா, குல்தீப் யாதவ், இந்த 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் பிக்கு, எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஸோ இப்போ என்னென்னா அக்சர் பட்டேல், ஹர்ஷித் ராணா, முகமது ஷமி, ஹர்ஷ்தீப் சிங், இந்த 4 பேர்த்தில் 3 பேருக்கு தான் வாய்ப்பு.
அப்போ மேட்ச் நடக்க போகிறதெல்லாம் துபாயில் தான். இப்போ IL T20 மேட்சஸ்லாம் அங்கே பார்க்கும்பொழுது ஃபாஸ்ட் பாலர்ஸை வச்சு செம்ம அடி வாங்குறாங்க. அதனால் என்னென்னா ஃபாஸ்ட் பாலர்ஸை வந்து மேக்ஸிமம் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க, அதிகமாக எடுத்துகிட்டு போவாங்க, அதிகமாக எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. 3-4 ரேஞ்செல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. 2 fast. Shami automatic pick, but ஆனால் எந்த அளவுக்கு ஃபிட்டாகி வந்துருக்கிறாருன்னு தெரில. பட் ஷமி ஒரு பக்கம் அப்படின்னா ஹர்ஷித் ராணா அர்ஷ்தீப் சிங்கா அது மட்டும் தான் ஒரு கேள்வியாகவும் இருக்கும். அக்சர் பட்டேல் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங்கில் ஒரு குஷன் கொடுக்குறாரு அப்படிங்கிறதுனால இந்த பிளான் இருக்குதுங்க. ஓகேங்களா? ஷமிக்கு கண்டிப்பாக 10 ஓவர், குல்தீப் யாதவுக்கு கண்டிப்பாக 10 ஓவர், ஹர்தீப் சிங்கோ ஹர்ஷித் ராணாவோ வந்தால் கண்டிப்பாக 10 ஓவர், ஜடேஜா, ஹர்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல் இவங்க 3 பேருக்கும் அந்த 20 ஓவர் ஷேர் செய்யப்படலாம். ஒருத்தவங்க 10 ஓவர் போடலாம், இல்லை ஒருத்தவங்க 6 ஓவர் போடலாம், இன்னொருத்தவங்க 7 ஓவர் போடலாம், 8 ஓவர் போடலாம். 3 ஃபாஸ்ட்டு, ஒரு ஸ்பின், ஒரு ஸ்பின் ஆல்ரவுண்டரு, ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர், அந்த காம்பினேஷனில் போவாங்களா எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது துபாயில் நடக்குது அப்படிங்கிறதுனால. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா லெவன்ஸ் பொறுத்த வரைக்கும். இதில் ஜெய்ஸ்வாலை தூக்கி நீங்கள் எங்கே ஆட் பண்ணுவீங்க சொல்லுவீங்க? மேலே கீழே எங்கேயுமே ஆட் பண்ணவும் முடியாது. ஐயோ கிரிக்கெட் தான் பேக்கப் ஓப்பனர், இல்லை ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஐயோ ஃபாஸ்ட் பாலர்ஸ்க்கு இன்ஜுரி, ஐயோ அதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு அக்கறை எனக்கு புரியுது. பட் லீகில் 3 மேட்ச்சு, செமிஃபைனல், ஃபைனல் ஆக மொத்தத்தில் 5 மேட்ச் தான். மொத்தமே சாம்பியன்ஸ் ட்ராஃபி 15 மேட்ச் தான் நடக்க போகுது. ஸோ ரொம்ப சின்ன ஒரு டோர்னமெண்ட் அப்படிங்கிறதுனால நீங்கள் பயப்படவும் தேவையில்லை. ஒருவேளை அப்படி யாருக்காவது இன்ஜுரி ஓப்பனர்ஸில் வந்துட்டா அது ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு கேஎல் ராகுல் இல்லை, கேஎல் ராகுல் கீழே தான் ஆடுவாங்க, அவர் கை வைக்க மாட்டாங்க. கேஎல் ராகுலோட கேப்டன்சி இருந்தால் மட்டும் தான் கேஎல் ராகுல் மேலே போவார். ஸோ ரிஷப் பண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஓப்பன் பண்ண செய்வாங்க. இஷான் கிஷன் அங்கே மிஸ் பண்ணுறீங்களே, பட் எனக்கும் புரியுது, இஷான் கிஷன் இல்லை, சென்ட்ரல் கான்ட்ராக்ட்லாம் கட் பண்ணதுக்கப்புறமா அவர் அப்படியே தனித்து விடப்பட்ட ஒரு தோனி போல் அவர் ஆகிவிட்டார் அப்படிங்கிறது எனக்கு புரியுது. பண்ட்டு தான் பேக்கப் ஓப்பனர், மிடில் ஆர்டர்லையும் யாராவது இன்ஜுரினா அவர் தான் வருவார். சுந்தர் கூட நீங்கள் ஒன்று யோசிச்சு பாருங்கள், 2023 ஓடிஐ வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி ரோஹித் சர்மா கூட அவர் ஓப்பன் பண்ணார். பட் இங்கே அதுக்கு பாசிபிலிட்டிஸ் கிடையாது. ஸோ இந்த ஸ்குவாடை பொறுத்த வரைக்கும் யோசிச்சு பாருங்களேன், 3 லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர், அதில் ஒருத்தர் சைனாமேன், அதுக்கப்புறம் ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின்னர், ஒரு ஆஃப் ஸ்பின்னர் வச்சிருக்கிறாங்க, ஸ்குவாடில் இருக்கிறாங்க. எப்படி T20 world கப்புக்கு ரோஹித் சர்மா டீம் இந்தியாவை கூப்பிட்டுட்டு போகும்போது நிறையா ஸ்பின்னர்ஸை பொறுக்கிட்டு போனார்ல, அதே மாதிரி இப்போ நிறைய ஸ்பின்னர்ஸோட பொறுக்கிட்டு போகிறாரு. என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் நிறைய ஸ்பின்னர்ஸ் ஃபாஸ்ட் பாலர்களோட ரொம்ப நிறைய ஸ்பின்னர்ஸை எடுத்துகிட்டு போகிறாரு. ப்ளஸ் ஹர்திக் பாண்டியா ஒரு தேர்ட் ஃபாஸ்ட் பாலர் ரொம்ப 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 நம்புறாரு. பார்ப்போம். இன்னொன்று ஹர்ஷித் ராணா பும்ராவோட இடத்த கண்டிப்பாக நிரப்ப முடியாது. இதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய டீமுக்கு ரிலீஃபு. இருங்க இருங்க, கம்மின்ஸ் கிடையாது, ஜோஷ் ஹேசல்வுட் கிடையாது, நார்கியா கிடையாது, கோட்ஸியா கிடையாது, லாக்கி ஃபெர்குசன் கிடையாது, வேறு யார், ஹாரிஸ் ரஃப் காயம், அவர் என்ன கதைன்னு தெரில. எல்லா டீம்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா காயம், ஃபாஸ்ட் பாலருக்கு காயம், ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான். ஆஸ்திரேலியா வந்து எங்களுக்கு சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை விட ஆஷஸ் தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க அந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு பிளேயர்ஸ் அனுப்பலை. ஒவ்வொரு டீமுக்கும் ஒரு இழப்பு. இங்கே இந்தியாவுக்கு Bumrah இழப்பு. ஹர்ஷித் ராணாவோட பேசணும், ஹர்ஷித் ராணாவோட லைனை கண்ட்ரோல் பண்ணி போட வைக்கணும். நல்லா என்ன சொல்கிறது, விக்கெட் எடுக்கிற ஒரு நேக்கு இருக்குது, பட் ரன்களை லீக் பண்ணிடக்கூடாது, கண்ட்ரோல்டாக வச்சுருக்கணும். ஸோ இதுதான் ரோஹித் சர்மாவுக்கும் ஆன்ஃபீல்டில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு காம்படிஷன் ஹர்ஷித் ராணாவை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? அடுத்து Bumrah கிடையாது அப்படிங்கும்போது நான் ஒரு வகையில் சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை எல்லா டீமும் எவ்வளோ சீரியஸாக பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரில. பட் ஆனால் ஒரு ICC trophy தான். பட் Bumrah இங்கே இல்லாத ஒரு வகையில் நல்லதுன்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஜூனில் உடனே வந்து இந்தியா வந்து இங்கிலாந்து கூட 5 டெஸ்ட் மேட்சஸ் ஆடுறாங்க. ஆஸ்திரேலியா கூட 5 டெஸ்ட் மேட்சஸ் ஒரு ஃபாஸ்ட் பவுலர் ஆடினதால தான் காயங்கிறது வந்துச்சு. இப்போ இங்கிலாந்து கூட ஆடணும் 5 டெஸ்ட் மேட்ச் எப்படி ஆட போகிறாருன்னு எனக்கு தெரில. பட் 5 டெஸ்ட் மேட்ச் வருது, அதுக்கு முன்னாடி ஐபிஎல் வருது. ஐபிஎல்ல மும்பை இந்தியன்ஸ்க்காக எத்தனை மேட்சஸ் ஆட போகிறாருன்னு எனக்கு தெரில. முதல் பாதி வருவாரா இல்லை ரெண்டாவது பாதி வருவாரா? பட் பிசிசிஐ சொல்லிடுவாங்க தெளிவாக, அங்கே பாருங்கள் பாஸு, அவர் வந்து இப்போதைக்கு ஆட வைக்காதீங்க, இங்கிலாந்து கூட அவர் இல்லைன்னு வைங்களேன், ரிசல்ட்டை பற்றி நான் அது உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. அதனால் இப்போ சாம்பியன்ஸ் ட்ரோஃபிலே ஒரு ஐசிசி ஈவெண்ட்லேயே நாங்கள் வந்து Bumrah வேணாம்னு சொல்கிறோம். ஸோ அப்போனா நீங்கள் ரொம்ப பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் இருக்க போகிறது நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் ஒரு 30 நாள் என்னமோ தான் இருந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் ஸ்ட்ரெஸ் ஃப்ராக்சர் அந்தளவுக்கு சாதாரணமானது கிடையாது, கொடிய நோய் ஃபாஸ்ட் பவுலர்களை பொறுத்த வரைக்கும். பாப்போம், Bumrah இங்கிலாந்து சீரீஸுக்கு வந்தால் நான் ரொம்ப ஹாப்பி, மற்றபடி பிரச்சனை கிடையாது. பட் ஓகே, பால்டன்ஸ் நீங்கள் வருத்தப்படுவீங்க, இந்தியன்ஸ் ஆக்சுவலி இப்போ நீங்கள் வருத்தப்பட்டு தான் ஆகணும் சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் Bumrah இல்லாததை பற்றி. பட் ஷமி எனக்கு கொஞ்சம் ஒரு பயமாகவே இருந்துகிட்டு இருக்குது. இந்த இன்ஜுரிக்கு அப்புறம் ஒரு பிளேயர் வராங்கன்னா அவங்க புதுசாக குழந்தையாக பிறந்து வராங்கன்னு தான் நான் சொல்லுவேன். பார்ப்போம் ஷமி எந்த அளவுக்கு ஈடு கொடுத்து ஒத்துழைச்சி இப்போ லீட் பண்ண போகிறாரு. இன்னொன்று ஷமியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா ஓடியில் திடீர்னு எழுந்து வந்து நல்லா போடுவார். ஸோ அதை தான் நான் இப்போ அவர்கிட்ட எதிர்பார்க்குறேன். ஷமி ஒரு பக்கம் நல்லா போட்டார்னா இன்னும் ரெண்டில் போடக்கூடிய பவுலர்ஸ் ஸோ கொஞ்சம் நல்லா போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. பட் Bumrah இல்லாதது பெரிய ஒரு பெரிய ஒரு ட்ராபேக் டீம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஸோ 10 ஓவர் பார்ப்போம் இந்தியா என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. சரி, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி ஸ்குவாடில் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் வருண் சக்கரவர்த்தி சாதிச்சிட்டார். வருண் சக்கரவர்த்தி மாசம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா 2021 T20 world cup ICC event அங்கே துபாயில் அவருக்கு அடி, செம்ம அடி, ஒரு தலைகுனிவு கூட அப்படின்னு சொல்லலாம், ஒரு டேமேஜ்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்தியன் டீமோட ஸ்குவாடில் அவர் வரவே கிடையாது, ட்ராப்டு, அவ்வளோதான். வருண் சக்கரவர்த்தியோட கதைங்கிறது முடிஞ்சிச்சுன்னு நினைக்கும் போது, ஏன்னா அப்போ உள்ளே வரும்போது 29 வயசு 28 வயசு இருந்தது. பட் 4 வருஷம் கழிச்சு நீங்கள் பார்க்கும்போது இப்போது ஒரு ஐசிசி ஈவெண்ட்டில் டீம் இந்தியாவுக்காக திரும்பவும் ஒரு ஆட வராரு. இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் அப்படியே விட்டுட்டு போகல, நிறைய விஷயங்கள் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. இப்போ தலைகீழாக நான் வராங்களேன், அவரோட ஃபிட்னஸ் எப்பவுமே ஒரு கேள்விக்குறியாகவே இருந்தது. ஏன் டிஎன்பியில் பார்க்கும்போதே அவரோட ஃபிட்னஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறார், ஷேப்பே லைட்டாக டிஃப்ரெண்ட்டான மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஒன்று ஃபீல்டிங் T20 மேட்ச்சில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவரோட ஃபீல்டிங் எந்தளவுக்கு நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறதும். விஜயசரையில் கூட ஒரு நல்ல கிரிக்கெட்டிங் ஷாட்ஸ் கூட 30 என்னமோ அடித்தார், பார்க்க நல்லா இருந்துச்சு. ஐபிஎல்ல போகிறாரா, அங்கே வருண் சக்கரவர்த்தி டீமை சாம்பியன் ஆகிறாரு. டிஎன்பிஎல்ல போகிறாரு, நல்லா பவுலிங் போகிறாரு, டீமை சாம்பியன் ஆகிறாரு. தமிழ்நாடுக்காக தொடர்ந்து 2 வருஷம் 2023 சீசனில் 8 மேட்சஸில் 19 விக்கெட்டு, ஸ்ட்ரைக் ரேட்டு எவ்ரி 18 பாலுக்கு ஒரு விக்கெட்டு, எக்கனாமிக்கலாக ஓவருக்கு 4 ரன்னு மட்டும்தான். அப்படியே 2024 வாங்க, வெறும் 6 மேட்சஸில் 18 விக்கெட்டு. இவருக்கு மேலே ஹர்தீப் சிங் 20 விக்கெட்டு எவ்ரி 18 பாலுக்கு. போன வருஷம் 4 ரன் தான், இந்த வருஷம் அதே நாள் தான். போன வருஷம் 18 பாலுக்கு ஒரு விக்கெட்டு, அதே போல் இந்த வருஷமும் 18 பாலுக்கு ஒரு விக்கெட்டு, ஆவரேஜ் 13 12 இதுதான். ஸோ 2 வருஷமாக டைட்டாக போட்டுகிட்டே இருந்துகிட்டு இருக்கிறாரு விஜயா சாரையில். 10 ஓவர் வருண் சக்கரவர்த்தி போடுவாரா, T20 bowler மட்டும்தானே, மிஸ்ட்ரி ஸ்பின்னர் தானே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு Varun Chakravarthy Vijay ஹசாரேல 10-10 over போட்டு டாப் 2க்குள்ளே எப்படியாவது வந்து இல்லை லீடிங் விக்கெட் டேக்கரோ செகண்ட் லீடிங் விக்கெட் டேக்கரோ இருந்து ஸோ பிசிசிஐயோட கதவை அடித்து உடச்சிருக்கிறாரு. இப்போ டீம் இந்தியாவோட ஸ்குவாடில் தவிர்க்க முடியாத ஒரு ஸ்பின்னராக, ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின்னராக இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. ஓடியில் அவர் டெபியூ ஆகும்போது எனக்கு செம்ம ஷாக்கு ஒரு விஷயத்தை பார்த்தோன்னே, ஓல்டஸ்ட்டு இந்தியன் பிளேயர் ஒருத்தர் டெபியூ ஆகிறாரு அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்ச நாள் ஒரு விமர்சனம் இருக்குது, தமிழ்நாடு பிளேயர்ஸ் அப்படின்னா இந்தியன் டீமில் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு. நீங்கள் நல்லா பண்ணீங்கன்னா உங்களை எடுப்பாங்க அப்படிங்கிறதுக்கு வருண் சக்கரவர்த்தி ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா அஸ்வினுக்கு அப்புறம் வாஷிங்டன் சுந்தர், அதுக்கப்புறம் வந்து சாய் சுதர்ஷனை ஆட் பண்ணாங்க. பட் வாஷிங்டன் சுந்தருக்கு அப்புறம் யாருப்பா தமிழ்நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு போகிறாங்க அப்படிங்கும்போது வருண் சக்கரவர்த்தி ஒரு மாதிரி நல்லா பண்ணி எல்லா விதமான பேரியர்ஸும், அதான் சொல்கிறேங்க, 30 வயசுக்கு மேலே அவ்வளோதான், 30 வயசுக்கு மேலே அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆல்ரெடி நீ விளையாண்டு அதில் சுத்தமாக சரியாக பண்ணலை, இன்னும் 33 வயசு ஆகுது, என்ன பண்ணுவாங்க செலக்டர்ஸ்? அப்படியே யங்ஸ்டர்ஸ் பக்கம் போவாங்க. ஆனால் அப்படியே இப்போ ரிவர்ஸில் வந்து பூமராங் மாதிரி ரிவர்ஸில் வந்து இப்போ வருண் சக்கரவர்த்தி கிட்ட வந்திருக்கிறாங்க அப்படின்னா வருண் சக்கரவர்த்தி லிட்ரலி ஒரு மாதிரி செம்மையான ஒரு ரெடம்ஷன் ஸ்டோரி எழுதியிருக்கிறாரு. யோசிச்சு பாருங்கள், ஃபஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ண ஸ்குவாடில் வருண் சக்கரவர்த்தியோட பேர் இல்லை, இப்போது மெயின் ஸ்குவாடில் அவரோட நேம் இருக்குது. லைஃப் எப்படின்னு வந்து பாருங்களேன், தளபதி சொல்லுவார்ல, வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படின்னு சொல்லுவார்ல, இப்போ அதுதான் நடந்திருக்குது வருண் சக்கரவர்த்திக்கு. வாழ்க்கை ஒரு வட்டம். 2021 T20 world cup துபாயில், T20 world cup UAE துபாயில் அவர் எங்கே அடி வாங்கி உட்காந்தாரோ திரும்ப அங்கேயே போகிறாரு ICC champions trophy 2025 மூலமாக. 30 வயசுக்கு மேலே நிறைய பேருக்கு லைஃப் ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்களே, வருண் சக்கரவர்த்திக்கு இது மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. வருண் சக்கரவர்த்தி பேசும்போது ரொம்ப தெளிவாகவும் பேசுகிறார், இப்போ கவனிக்க முடிந்தது. நிறைய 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 இன்டர்வியூஸ் நீங்கள் பாருங்கள், தெளிவாகவும் பேசியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த ஸ்குவாட் ரிவ்யூ நிறைவடைகிறது. என்னோட பிளேயிங் லெவன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வருண் சக்கரவர்த்தி பேசியிருப்ப அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, Bumrah இல்லாத ஒரு இழப்பு அப்படிங்கிறத பற்றியும் பேசியிருப்பேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க டீம் இந்தியாவோட ஸ்குவாடை பற்றி அண்ட் வருண் சக்கரவர்த்தி வருண் சக்கரவர்த்தி உள்ளே கொண்டு வந்ததை பற்றி, என்னோட பிளேயிங் லெவனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியாவுக்கு வாய்ப்பு இருக்கா சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஜெயிக்கிறதுக்குங்கிறீங்களா? அதை நம்ம தனியாக வீடியோ டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் முழு வீடியோ பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். பார்க்கலாம் அடுத்த வீடியோக்களில்.
ஓவருக்கு 6 பால் தான், ஆனா நோ பால் போட்டா 7 பால்.
போடு, IPL பாப்பியா?